இந்த நாளிலும் நாம் தியானிக்கக்கூடிய பகுதி சகேயுவினுடைய வாழ்க்கையிலே இயேசு எப்படியாக அற்புதம் செய்தார், எப்படியாக ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தினார் என்பதை குறித்து இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகிறோம். லூக்கா அதிகாரத்திலே 19ஆம் அதிகாரத்திலே, அந்த அதிகாரத்திலே துவக்கத்திலிருந்தே நாம் வாசிக்கிற பொழுது பார்த்தோம் என்றால், இயேசுவை முதலாவதாக இந்த சகேயு பார்க்க வேண்டும் என்பதை ஒரு ஆர்வத்தோடு கூட கடந்து செல்லக்கூடிய ஒரு மனிதனாக காணப்படுகிறான். அது நிமித்தமாக இயேசு எப்படிப்பட்டவரோ என்பது நிமித்தமாக அந்த காட்டத்தி மரத்தின் மேலே ஏறுகிறவனாக காணப்படுகிறான். அந்த காட்டத்தி மரத்தின் மேலே ஏறுகிறது நிமித்தமாக இயேசுவை என்னுடைய வாழ்க்கையிலே நான் எப்படியாவது பார்த்து விடுவேன், என்னுடைய பிரச்சனை நீங்கும், என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ரட்சிப்பு கிடைக்கும் என்று இந்த சகேயு ஒரு எதிர்பார்ப்போடு கூட கடந்து சென்று அந்த காட்டத்தி மரத்தின் மேலே ஏறுகிறவனாக காணப்படுகிறான். ஆனால் இயேசு அந்த வழியாக வருகிற பொழுது இயேசுவை அந்த மனிதன் கண்டுகொள்கிறான். இயேசுவும் அந்த மனிதனை கண்டு கொள்கிறவராக காணப்படுகிறார். இயேசுவை நோக்கி பார்த்தது நிமித்தமாக, இயேசு அந்த மனிதனை நோக்கி பார்த்தது நிமித்தமாக, சகேயுவே கீழே இறங்கி வா என்று கர்த்தர் சொல்கிறவராக காணப்படுகிறார். அந்த சொல்லுகிறது நிமித்தமாக சகேயு கீழே இறங்கி வருகிறான். தன்னுடைய அந்த மரத்திலிருந்து கீழே இறங்கி வருகிறவனாக மாத்திரமல்ல, தன்னுடைய பாவமான வாழ்க்கையை விட்டு தன்னுடைய பழைய நிலையிலிருந்து இறங்கி வருகிற ஒரு புதிய துவக்கத்தை அவன் ஆரம்பிக்கிறதுக்காக கீழே இறங்கி வருகிறவனாக காணப்படுகிறான். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த சகேயுவை போல அவன் எப்படியாக காட்டத்தின் மரத்தின் மேலிருந்து இறங்கி வந்தானோ அதுபோல நாமும் இறங்கி வருகிற பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ரட்சிப்புக்குள்ளாக நம்மை வழி நடத்துவாராக. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.